நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Karthik, என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, பேக் பண்ணிட்டு இருக்கேன்.
எதுக்கு?
கிளம்பணும்.
எங்க கிளம்புற நீ?
நான் மட்டும் இல்லை, நம்ம ரெண்டு பேருமே கிளம்புறோம் ஊருக்கு.
எங்க? ஊருக்குன்னா எந்த ஊருக்கு?
சும்மா கடுப்பை கிளப்பாத Raji.
சீரியஸா எனக்கு புரியல. மெட்ராஸ்கா?
ஆமா,
என்ன திடீர்னு?
நம்ம ஊருக்கு வந்தது தான் திடீர்னு வந்தோம். நியாயமா பார்த்தா மெட்ராஸ்க்கு எப்போ போயிருக்கணும். அதை போய் கேள்வி கேட்குற.
என்னாச்சு?
ஒன்றும் ஆகல, ஆஃபீஸில் அவ்வளோ வேலை இருக்கு. ப்ராப்பராக லீவ் சொல்ல போகலாம்.
யாராவது ஏதாவது சொன்னாங்களா?
ஒரு சாதாரண விஷயம், எவ்வளோ கேள்வி கேட்குற நீ?
எங்க அப்பா ஏதாவது சொன்னாரா?
உன் திங்ஸ் எல்லாம் போய் எடுத்து வை.
எங்க அப்பா உன்னை என்ன சொன்னாரு? காரணம் என்னன்னு சொல்லு Karthi.
காரணம் சொன்னாதான் கிளம்புவியா நீ? நான் வான்னு சொன்னா வரமாட்டேன்.
என்ன Karthi, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ராத்திரி ஜாலியா சந்தோஷமா தானே பேசிட்டு இருந்த. காலையில எந்திரிச்சு திடீர்னு கிளம்புன்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்லணும்ல.
ஏய், அறிவு இருக்கா உனக்கு? உன் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னதும் உடனே நான் உன் கூட கிளம்பி வரல. நீ வேணா வேணான்னு சொன்னப்ப கூட அடம் பிடிச்சி உன் கூட நான் கிளம்பி வரல. கிளம்புன்னு சொன்னா எதனா காரணம் இருக்குன்னு புரிஞ்சுக்கோ. சும்மா கேள்வி கேட்டுட்டு இருக்காத.
இங்க பாரு Karthik, நீ பண்றது ரொம்ப ஓவரா இருக்கு. நீ ஊருக்கு வராமலே இருந்திருந்தா கூட பிரச்சனை இல்ல. தாத்தா பாட்டி அம்மான்னு எல்லாரும் நம்ம கிட்ட நல்லா நடந்துக்கிறப்போ திடுதிப்புன்னு இப்படி கிளம்பி போலானா எப்படி? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்ல Karthi. என்ன முறைக்கிற?
வர்ற கோத்துக்கு ஓங்கி அரைஞ்சிட போறேன். கிளம்புன்னு சொன்னா கிளம்ப. ஓவரா கேள்வி கேட்டுட்டு இருக்க. வர முடியுமா முடியாதா?
முடியாது. என்ன பண்ணுவ?
நான் பாட்டு பெட்டி எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன்.
போ, எனக்கு என்ன?
ஓ, அவ்வளோ தூரத்துக்கு ஆயிப்போச்சா?
நான் எவ்வளவு சிம்பிளா உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன் என்ன பிரச்சனைன்னு. நீ பாட்டுக்கு பதில் சொல்லாம நான் என்னமோ உன் அடிமை மாதிரி பெட்டி எடுத்துட்டு வான்னு சொல்ற.
யாராவது காரணம் இல்லாம கிளம்புன்னு சொல்லுவாங்களா?
அந்த காரணத்தை தான் நான் கேட்டுட்டு இருக்கேன்.
எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்?
இது திமிர் பேச்சு Karthi. மாமியார் வீட்டுக்கு வந்து மருமகன்ற கெத்து காட்டலான்னு பாக்குறியா?
லூசா நீ? கிளம்பி வேணா கிளம்பி வரதை விட்டு உட்காந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க.
அன்னைக்கு அவ்வளவு சண்டை வந்தப்போ நீ என்ன சொன்ன? சண்டையோட பிரியக்கூடாது, அப்படி பிரிஞ்சா அது நிரந்தரமாயிடும்னு சொன்னியா இல்லையா? யாரு என்ன சொன்னாங்கன்னு சொல்லு, நான் பேசுறேன் அவங்க கிட்ட. உனக்கும் எனக்கும் இந்த வீட்டுல சம உரிமை இருக்கு. அப்படியெல்லாம் யாரும் நம்மள எதுவும் சொல்லிட முடியாது. நம்ம பேசலாம் Karthi. அதை விட்டுட்டு யாரும் என்னமோ சொன்னாங்கன்னு கோச்சிட்டு பேக தூக்குற. ஏற்கனவே ஒரு தடவை நான் இந்த வீட்டை விட்டு ஓடி வந்ததும் போதும், என்னால இந்த வீட்டுக்கு வந்த பிரச்சனைகளும் போதும்.
இனிமே ஒரு பிரச்சனை என்னால இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. நீ காரணம் என்னன்னு சொல்லு.
இங்க பாரு Raji, நான் ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன். அடம் பிடிச்சி உன் வீட்டுக்கு வந்தேன். உன் அப்பா உன்னை துரத்தனப்போ அவமானத்தை பொறுத்துக்கிட்டு நான் வெளியே காத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்னை அவமானப்படுத்தினப்போ கூட நான் பொறுமையா வாய் பேசாம தான் இருந்தேன். இதெல்லாம் நீ சொல்லியா நான் செஞ்சேன்? இல்ல இல்ல, நானா தானே பண்ணேன். யாருக்காக பண்ணேன்? உனக்காகவும் உன் குடும்பத்துக்காகவும் தான் பண்ணேன்.
அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலையே Karthi.
சில விஷயங்களை நான் வெளியே சொல்ல முடியாது. மற்றபடி உன்னை கேட்காம இது வரைக்கும் நான் எதனா பண்ணியிருக்கேனா? இப்போ நான் உன்னை கிளம்புன்னு சொல்றேன். கேள்வி கேட்காம என் கூட வா.
அதுக்கு இப்படி திடீர்னு கிளம்ப சொன்னா எப்படி Karthi?
ஏன் கிளம்புனா என்ன?
நம்ம இஷ்டத்துக்குலாம் பஸ் ட்ரெயின்லாம் வராது.
இங்கேருந்து மதுரை, மதுரையிலேருந்து திருச்சி, அப்படியே மாறி மாறி போக வேண்டியதான். பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு ஆட்டோ சொல்லியிருக்கேன், வந்துட்டு இருக்கு.
அப்படிலாம் வர முடியாது Karthi.
விளையாடாத Raji.
விளையாட்டு இல்ல Karthi, நான் சீரியஸா தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் வர முடியாது. நீ பண்ண முட்டாள்தனத்தினால உன்னை காப்பாத்துறதுக்காக அடுத்த ராத்திரியில உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அது நான் எங்க அப்பாவுக்கு பண்ண பெரிய துரோகம். இப்பதான் ஓரளவுக்கு வீட்டுல எல்லாரும் சுமூகமா இருக்காங்க. அப்பா கூட இறங்கி வந்து உனக்கு பரிவட்டம் கட்டி விட்டுருக்காரு. இப்ப வந்து இப்படி பண்றது மொத்தமா என் குடும்பத்தை விட்டு கொடுக்கற மாதிரி ஆயிடும். நான் வரமாட்டேன்.
அப்ப நீ வரமாட்ட.
எத்தனை வாட்டி தான் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்றது? சொன்னா சொன்னதுதான், நான் வரமாட்டேன்.
உனக்கு இருக்கிற திமிர் இருக்கு பாரு.
யாருக்கு திமிரு? நீ தான் ஆம்பளை திமிருல பேசிட்டு இருக்க.
உனக்கு அடிப்படையா நம்பிக்கையே கிடையாது.
வேணா Karthi,
என்ன என்ன பண்ணுவ?
கோவம் வந்து நான் ஏதாவது பேசிட போறேன், அப்புறம் சங்கடமாயிட போகுது.
என்ன ஊர்ல வந்தது வேற ராஜியா மாறுற?
நான் எப்பவும் ஒரே Raji தான்.
எனக்கு வர்ற கோவத்துக்கு
என்ன பண்ணுவ?
ஓங்கி ஒண்ணு விட்டனும்.
அண்ணா என்னண்ணா திடீர்னு?
என்ன மதனே, ஏன் வந்தேன்னு கேக்குற மாதிரி தெரியுது.
அண்ணா அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே.
நாங்க வந்ததுல உனக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லையேப்பா.
அண்ணே தொந்தரவுலாம் ஒன்றும் இல்லைண்ணே. நீங்கள் சாப்பிட்டீங்களாண்ணே?
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். வாய் வலிக்க வயிறு முட்டை நல்லா சாப்பிட்டோம்ப்பா.
உங்களை பார்த்தா சாப்பிட்ட மாதிரியே தெரியலையே.
அட போப்பா, நீ வேற. சாப்பிட்டா தானே தெரியறதுக்கு.
டேய்,
என்னென்ன சொல்றீங்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, சாப்பிடும்போது பார்த்திருந்தா தெரியும்னு சொல்றான்.
இல்ல இல்ல, அது
டேய் வாயமுறா, நீ சந்தேகமெல்லாம் பார்க்காதப்பா. நாங்க நாயர் கடையில வயிறு முட்டை முட்டை பிரியாணி சாப்பிட்டோம்ப்பா.
நாயர் கடையில் ஏது பிரியாணி?
ஐயா, பாய் கடையை தான் நாயர் கடைன்னு மாத்தி சொல்லிட்டேன்ப்பா.
டேய் கட்ட, சாப்பிடலன்னு ஒரு வார்த்தையில முடிக்கிறத முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு ஏன்டா அப்படி முழங்கால வரைக்கும் நீட்டுற?
அப்போ நீங்கள் சாப்பிடல, வாங்க போய் சாப்பிடலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மதனு, உன்னை பார்த்ததே சாப்பிட்ட மாதிரி தான்ப்பா இருக்கு.
டேய் கட்ட, அவன் தான் சாப்பிட கூப்பிடறான்ல, நீ ஏன்டா வேணாம் தடுக்கிற?
டேய், ஆபீஸ் கேன்டீன்ல பழைய பாக்கி 5000 ரூபா இருக்குடா. போனோம்னா வசமா மாட்டிக்குவோம். கொஞ்சம் பசியை அடக்கிக்கோடா.
நீயும் வச்சிருக்கியா?
அப்ப நீயும் வச்சிருக்கியா?
அண்ணே என்னண்ணே, ஏதாவது வேலையில் இருக்கீங்களா?
வேலையில தான் இருக்கோம். வேலை தேடுறதே ஒரு வேலையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன சம்பளம் மட்டும் இருக்காது.
எப்படிண்ணே சமாளிக்கிறீங்க?
ஏதோ சமாளிக்கிறோம் மதனு.
நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க?
நான் துபாய்க்கு போலான் இருக்கேன் மதனு.
அண்ணே அங்கே என்னென்ன வேலை?
துபாயில என்னப்பா வேலை இருக்கும்? ஒட்டகத்துக்கு புல்லு போடுறது, ஒட்டகத்தை குளிப்பாட்டுறது, அதுக்கு போர் அடிக்கும் போதெல்லாம் வாக்கிங்க்கு கூட்டி போறது, அது மாதிரியான வேலை தான்.
வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறதா?
ஒட்டகம் மேய்க்கிறத தான் வாக்கிங் கூட்டிட்டு போறேன்னு டீசெண்டா சொல்றான்.
நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
நான் சீசன் பிசினஸ் பண்ணலாம்னு இருக்கேன் மதனே.
சீசன் பிஸ்னஸா?
ஆமா மதனே, வெயில் காலத்துல தர்பூசணி ஸ்டாலும் மழை காலத்துல ரெயின் கோட்டும் விற்கலாம்னு இருக்கேன்.
அண்ணே என்னென்ன சொல்கிறீங்க? பிஇ படிச்சுட்டு தர்பூசணி விற்க போகிறேன்னு சொல்கிறீங்க. ஏண்ணே இப்படி கான்ஃபிடென்ட் இல்லாமல் பேசுகிறீங்க?
தம்பி கான்பிடென்ட்லாம் இருக்குப்பா, கேஷ் தான்ப்பா இல்ல. இருந்தா எப்பவோ ஸ்டார்ட் பண்ணிருப்போம்.
அண்ணே உங்களை இப்படி பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே. அன்பண்ண மோகன் சார்லாம் என்னென்ன பண்ணுறாங்க?
Anbu மாமா ஒய்ஃபு வீட்டுக்கு பக்கத்துல இருக்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வேலைக்கு போறாங்கப்பா. அதனால Anbu மாமா தான் சமையலோட சேர்த்து குழந்தைங்களையும் பாத்துக்கிறாரு.
மோகன் சார் எங்கேயோ சிட்டுக்குருவி இலக்கியம் விற்கிறதா கேள்விப்பட்டோம்.
அண்ணே என்னென்ன இப்படிலாம்?
வேற என்னப்பா பண்றது?
அண்ணே நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுங்கண்ணே. நம்ம எல்லாரும் சேர்ந்து பழையபடி ஒன்றா வேலை செய்யலாண்ணே. ஆனால் சம்பளம் வாங்காமல் வேலை செய்வோம். நம்ம கம்பெனிலே கமிஷன் பேஸில் கம்ப்யூட்டர் வாங்கி அதை லாபம் வச்சு விற்கலாண்ணே. நம்ம விற்கிறதுல கிடைக்கிற லாபத்தை சம்பளமாக எடுத்துக்கலாண்ணே. அப்போ தான் நம்ம செய்கிற வேலை மேலே ஒரு மரியாதை நமக்கே வரும். ஒரு நாளைக்கு 2 கம்ப்யூட்டர் விற்றாகணும்னு ஒரு எண்ணம் வரும்ண்ணே.
அதெல்லாம் சரிப்பா, நம்மளை நம்பி கம்ப்யூட்டர் எப்படி தருவாங்க?
இங்கே பாருங்க, அதுக்கு நான் பொறுப்பு. கம்ப்யூட்டர் நான் வாங்கி தரேண்ணே. என்னண்ணே உங்கள் 2 பேருக்கு சம்மதம் தானே?
எங்களுக்கு சம்மதம் தான்ப்பா.
அப்போ ஓகேண்ணே, அதுக்கான வேலையை இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுறேண்ணே. நீங்கள் அன்பன்ட்டையும் மோகன் சார்ட்டையும் இந்த விஷயத்தை பற்றி நேர்லேயே பார்த்து சொல்லிவிடுங்க.
சரி மதனே.
சரிண்ணே, கான்ஃபிடென்ட்டாக இருங்கண்ணே. உலகத்திலே டஃப்பான ஜாபு இந்த சேல்ஸ்மேன் ஜாப் தானே. நம்மளாம் சேல்ஸ்மேன்ண்ணே. எந்த சூழ்நிலையிலையும் மனம் தளர்ந்துடக்கூடாது.
ஆமா மதனு, நீ சொல்றது உண்மைதான். இது வரைக்கும் சிரிப்பு டீமா இருந்த நாம இனிமே சிறப்பு டீமா மாறணும், மாறுவோம்.
வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம், கொள்கை வெல்வதே நான். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எஸ்,
ஹாய்.
வாங்க சார் வாங்க. என்ன ஆச்சரியமா இருக்கு, தொழிலாளிகளின் தோழன் முதலாளியை தேடி வந்திருக்கீங்க.
தொழிலாளி முதலாளிலாம் இல்லை, ஸ்வேதாவோட ஃப்ரெண்டா ஸ்வேதாவை தேடி வந்திருக்கேன்.
அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வழக்கமா நீங்க என்ன முதலாளியா தானே பாப்பீங்க, அதை தாண்டி வேற எதுவாவும் பார்க்க மாட்டீங்களே. நீ என்கிட்ட அன்பா பேசி ஆசையா சாக்லேட் கொடுத்து உன்னோட பைக்ல என்ன கூட்டிட்டு போய் ரொம்ப நாள் ஆகுது தெரியுமா?
உனக்கு புது கார் வந்திருக்கு, இனி இந்த பைக்லாம் தேவைப்படாது.
அத நீ சொல்லாத Madhan, எனக்கு எப்பவுமே பிடிச்சது மோட்டார் பைக் ரைடு தான். என்ன பாக்குற? உண்மை அதுதான். உன்னை எனக்கு அதனால தான் பிடிச்சிருக்கு. எங்க அப்பா எத்தனையோ தடவை கேட்டோம், நான் வேணாம் வேணான்னு சொன்னேன். நான் உன்னாலே இந்த பதவி ஏத்துக்கிட்டேன். இது பதவி இல்லை, you know, it's a burden. இந்த பேர்டனை உனக்காக தான் சுமக்கணும்னு முடிவு பண்ணேன். இப்போ நீ ஏன் என்ன தள்ளி வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் எதுக்காக இப்படி ஆனேன்னு எனக்கே மறந்து போச்சு. சரி, இன்னும் நீ என்ன லவ் பண்றதானே?
என்ன கேள்வி இது?
பதில் சொல்லு Madhan.
எஸ், நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன். உன்னை தவிர வேறு யாரையும் என் லைஃப்பில் ஒய்ஃபாக ஏற்றுக்க மாட்டேன். போதுமா?
இது போதும். சரி, இப்போ நீ எதுக்கு வந்தேன்னு சொல்லு.
அது
என்னை பார்க்க வந்தேன்னு மட்டும் பொய் சொல்லாத Madhan.
இல்லை, வேற விஷயமா தான் உன்னை பார்க்க வந்தேன்.
என்ன?
கட்டை புளியை பார்த்தேன்.
ஓ, எப்படி இருக்காங்க அவங்கெல்லாம்?
நல்லா இல்லை ஸ்வேதா.
புரியல Madhan.
வேலை இல்லாமல் அன்பண்ண கட்டை Puli மோகன் சார்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஸ்வேதா.
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நானும் அவங்கள போக சொன்னேன், அவங்கள தானே அந்த முடிவு எடுத்தாங்க.
அதை பற்றி இப்போ பேச வேணாமே.
என்ன பேச வேணாம்? நான் ஏதாச்சும் பண்ணா அது தப்பு, அதுவே அவங்க பண்ணா அது தப்பு இல்லையா?
அப்படின்னு இல்லை, யார் தப்பு பண்ணாங்கன்னு நம்ம பேச வேணாம். ஆனால் யார் கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தா அது அவங்க தான்.
போகாதீங்க போகாதீங்கன்னு கெஞ்சினேன், தப்பா முடிவெடுத்தாங்க, இப்ப கஷ்டப்படுறாங்க.
இல்லை ஸ்வேதா, நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணணும் ஸ்வேதா.
என்ன பண்ணணும்?
ஏதாச்சும் பண்ணணும் ஸ்வேதா.
உனக்கு எப்படி அவங்கள பிடிக்குமோ அதே அளவுக்கு எனக்கும் அவங்கள பிடிக்கும். அவங்களுக்காக என்னால செய்ய முடிஞ்ச உதவியை எதுவா இருந்தாலும் நான் செய்யறேன்.
Thanks Shweta.
Thanks சொல்லி என்னை தள்ளி வைக்காத Madhan. என்ன பண்ணணும்னு சொல்லு.
ஒரு சின்ன உதவி.
சொல்லு.
அவங்கள மார்க்கெட்டிங்லேயே திரும்ப எடுத்துக்கணும்.
வேலையா?
வேலை மாதிரி இல்லை, ஃப்ரீலான்சராக அவங்க வேலை செய்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தா போதும்.
என்ன பண்ணணும்னு தெளிவா சொல்லு.
நான் சேல்ஸுக்கு மாற போகிறேன்.
வாட்?
பொறு பொறு, அவசரப்படாத. நான் சேல்ஸ் டீமுக்கு மாறி போகிறேன். பழைய சேல்ஸ் டீம் 4 பேரும் என் கூடவே ஃப்ரீலான்சராக வேலை செய்யட்டும். அவங்க என்ன சேல்ஸ் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற கமிஷன் கொடுத்தா மட்டும் போதும்.
அப்போ ஏற்கனவே இருக்கிற சேல்ஸ் டீம்
அவங்க வழக்கம் போலே வேலை செய்யட்டும். இந்த சேல்ஸ் டீம் எவ்வளோ சேல்ஸ் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற கமிஷன் கொடுத்தா மட்டும் போதும்.
இது ஓகேன்னு தான் நினைக்கிறேன்.
அது போதும். அவங்களோட ஒர்க் பண்ணி அவங்கள ஃபுல்லாக நான் மாற்றி காட்டுறேன்.
ம், தாராளமா பண்ணு. அவங்களுக்கும் இன்னொரு சான்ஸ், கம்பெனிக்கும் ரிஸ்க் இல்ல.
ஆமாம் ஸ்வேதா,
ஆனா எதுக்கும் நம்ம சிஎஃப்ஓ கிட்ட கேட்டுதான் சொல்லணும்.
இதுக்கு எதுக்கு அவன்கிட்ட போய் நீ கேட்கணும்?
இல்ல, இப்போதைக்கு மொத்தமா சேல்ஸ் எல்லாம் அவர் தான் பாத்துக்கிறாரு. அதான் அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலான்னு பார்த்தேன். பட் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ வேலையை ப்ரொசீட் பண்ணு.
Thanks.
ம்.
Vishnu,
ஆண்டி.
என்ன சத்தமே இல்லாம வந்து உட்காந்துட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, இப்போதான் வந்தேன்.
என்ன திடீர்னு?
இல்லை, வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன், அங்கே மாம்பழம் வித்துட்டு இருந்தாங்க, அதான் உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன்.
மாம்பழம் தான் இங்கேயே கிடைக்குதே.
ஆண்டி, இது சாதாரண மாம்பழம் கிடையாது. நம்மாழ்வார் மெத்தட்ல இயற்கை விவசாயத்துல விளைஞ்ச மாம்பழம்.
அது சரி, என்ன Vishnu, ஏன் ஆள் ரொம்ப டயர்டா இருக்க?
அப்படியா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆண்டி.
ம், உன் முகமே சரியில்லை.
முகம் கிடக்குது விடுங்க ஆண்டி.
4 நாளா ஷேவ் பண்ணல. இப்படிலாம் ஒரு ட்ரெஸ் நீ போடவே மாட்டியே.
இருக்கட்டும் விடுங்க ஆண்டி.
என்னாச்சு Vishnu?
லைஃபே வெறுத்து போச்சு ஆண்டி. அப்புறம் எதுக்கு நான் இதெல்லாம் பண்ணணும்? இல்லை, யாருக்காக தான் இதெல்லாம் நான் பண்ணணும்? சீரியஸாகவே செம்ம கடுப்பாக இருக்கு ஆண்டி.
ஏய், லவ் தானே ஃபெயிலியர் ஆச்சு, என்னமோ லைஃபே ஃபெயிலியர் ஆன மாதிரி ஃபீலை கொடுக்குற.
என்ன மாதிரி ஒருத்தனுக்கு லவ் தானே ஆண்டி லைஃபே.
Vishnu, நீ இப்படியே மெயின்டைன் பண்ணேன்னு வச்சுக்கோ, ரொம்ப கஷ்டம்.
என்ன ஆண்டி,
லைஃப்னா அப் அண்ட் டவுன் வரதான்ப்பா செய்யும். லவ்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகதான் செய்யும். அதுக்காக மொத்தமா எல்லாமே முடிஞ்சு போன மாதிரி ஃபீல் கொடுத்தா எப்படிப்பா?
என்ன ஆண்டி சொல்றீங்க?
ஆமா Vishnu, ஒரு தோல்வி எங்க ஆரம்பிக்குது தெரியுமா? எப்ப நம்ம மனசுல தோத்து போயிடுவோம்னு தோணுதோ அப்பவே ஆரம்பிக்குது. நாம எப்ப தோத்துட்டோம்னு கன்ஃபார்ம் ஆகுது தெரியுமா? ஆமாப்பா, நான் தோத்துட்டேன் அப்படின்னு நம்ம தோல்வியே ஒத்துக்கிறப்ப. அது வரைக்கும் நம்ம தோத்துட்டதா அர்த்தமே கிடையாது. ரூட்டை மாத்த Vishnu, இது உன் ஸ்டைலே கிடையாது. Lakshmi க்கு எந்த Vishnu வை பிடிச்சது? இந்த Vishnu வை தானே பிடிச்சது.
ம்
அப்புறம் எப்படி இந்த அழுமூஞ்சி Vishnu வை பிடிக்கும்? கொஞ்சம் கான்பிடென்ட்டா இரு. போறேன்னு சொன்னா போன்னு சொல்லு.
ஆண்டி,
சும்மா சொல்லுப்பா. கெஞ்சிட்டே இருந்தா வேலைக்கே ஆகாது. திருப்பியும் பழைய மாதிரி உன் கெட்டப்ப மாத்து. பழைய மாதிரி ஜாலியா இரு. அத பாக்குறப்ப Lakshmi க்கு பயங்கர கடுப்பாகும்.
என்ன ஆண்டி அவ்வளவு போய் கடுப்பத்தை சொல்றீங்க?
அவ கடுப்பானா உன் மேல இன்னும் அதே காதல்ல தான் இருக்கான்னு அர்த்தம். முதல்ல அவளோட சைலன்ஸ பிரேக் பண்ணுப்பா. நீ இப்படி விட்டுட்டே இருந்தேனா அவளுக்கு இது பழகிடும். அப்புறம் மொத்தமா டாட்டா தான்.
ஐயோ,
வரணும், நீ மறுபடியும் பழைய Vishnu வா வரணும்.
என்ன ஆண்டி சத்திரை படத்துல திலகன் சொல்ற மாதிரி சொல்றீங்க?
இதான் இந்த ஜோக் தான் உன்னோட ஸ்டைல். பழைய Vishnu வா நீ கொஞ்சம் மாறி பாரு, எல்லாமே சரியா வரும், உன் காதல் உள்பட.
அப்படி சரியா வரலனா?
சரி, இப்போ இப்படி வச்சுக்கலாம். 4 வருஷமா கண்ணீரும் கம்பளையுமா நீ Lakshmi பின்னாடி அலையற. அவ உன்னை வேணான்னு சொல்லிடுறா. அதே 4 வருஷம் Lakshmi ய நீ ஜாலியா ஃபாலோ பண்ற. கடைசியில உன்னை வேணான்னு சொல்லிடுறா. இது ரெண்டுல எது பெட்டர்?
ரெண்டாவது தான்.
அப்புறம் என்ன, போய் சேர்ற இடம் முக்கியம் இல்ல Vishnu. போற டிராவல் ஜாலியா இருக்கணும். இலக்க நம்ம அடையலாம், இல்ல அடையாமலும் போலாம். அது நம்ம கையில கிடையாது. ஆனா டிராவல் நம்ம கையில தான் இருக்கு. அத சந்தோஷமா பண்ணு Vishnu.
ஆண்டி கலக்குறீங்க ஆண்டி. ஆமா, இதெல்லாம் எங்கிருந்து கேட்ச் பண்றீங்க
உன்கிட்ட இருந்துதான்.
ஆண்டி?
ஆமா Vishnu, சீரியஸாவே சொல்றேன், உன்கிட்ட இருந்துதான். சந்தோஷமா இருக்கிற ஒரு மேஜிக் நான் உன்கிட்ட தான் கத்துக்கிட்டேன். கேன்சர்னு தெரிஞ்சிருச்சு, பொழைக்கலாம் இல்ல பொழைக்காமலும் போகலாம். ஆனா சாகிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி கொடுத்தது நீதானே.
ஐயோ ஆண்டி, என்ன ஆண்டி இதெல்லாம் பயங்கரமா இருக்கே, இப்படி எல்லாமா நான் சொன்னேன்?
ஆமா ராஜா, Vishnu னாலே நோ வரிஸ்ன்னு தானே அர்த்தம். உன் சந்தோஷம் உன்னை சுத்தி இருக்கிற எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருக்கும். ஆமா Vishnu, அதுதான் Vishnu ஸ்டைல். எதையுமே லைட்டா எடுத்துக்கிறது தான் உன்னோட வே ஆஃப் லிவிங். நாங்களே உன்னை பார்த்துதான் எப்படி சந்தோஷமா இருக்கிறதுன்னு கத்துக்கிட்டோம். அத நீ கத்துக்கலன்னா எப்படிப்பா? ஜெயிக்கிறதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே ஆல்ரெடி ஜெயிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கறது தான். அழுது அழுது Lakshmi விஷயத்தை டீல் பண்ணாம கொஞ்சம் சிரிச்சிட்டு ஜாலியா உன்னோட ஸ்டைல்ல டீல் பண்ணிப்பாரு. ஒர்க் அவுட் ஆகலைன்னா என்கிட்ட வந்து சொல்லு.
ஆண்டி செம்ம ஐடியா ஆண்டி. ஆனா இது ஏன் எனக்கு இவ்வளவு நாளா தோணவே இல்லை?
இப்பதான் தெரிஞ்சிருச்சுல, உன்னை மாத்திக்கோ.
ஆல்ரெடி மாறியாச்சு ஆண்டி.
அப்படியா?
ஆமா ஆண்டி.
Then prove me.
ఇప్పుడు చూడు. ரிங்கிங். என்ன ஆண்டி Lakshmi போன் எடுக்க மாட்டேங்கிறா
மறுபடியும் ட்ரை பண்ணு.
அப்படின்றீங்க? ம் ம் ம்
இதுதான் Lakshmi வந்துட்டா.
வந்துட்டாங்கய்யா, வந்துட்டாங்க.
என்ன விஷயம்?
பொன்மானே கோபம் ஏனோ, காதல் பால் குடம் கல்லாய் போனது, ரோஜா ஏனடி முள்ளாய் போனது. ஆண்டி இது எப்படி இருக்கு?
சூப்பர்.
அது பட்டா. பாய்.
பாய்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன மாப்பிள, திடுதப்புன்னு ஊர் கிளம்புறேன்னு ஒத்த காலில் நிக்கிறீங்களாமே?
இல்லை தாத்தா, ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கிளம்பணும்.
என்னையா சொல்ற? அப்ப Raji உங்க கூட வரலையா?
இல்லை பாட்டி, அவள் கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு அப்புறமா வரேன்னு சொன்னான்.
போய் சொல்றான் பாட்டி, அவன் கோச்சிட்டு தான் போறான். என்ன பாக்குற? வந்தா இப்ப என் கூட வா, இல்லனா வரவே வராதான்னு நீ சொன்னியா இல்லையா?
வாயை மூடு.
நான் எதுக்கு வாய மூடணும்? நீ என்கிட்ட மொத்தமா கோச்சிட்டு போற, நாளைக்கு இவங்கள நான் தப்பா நினைக்க மாட்டாங்க?
இப்போ கூட நான் உன்னை என் கூட வரவேணான்னு சொல்லியே, கூடவா போலான்னு தானே சொல்கிறேன்.
திடுதிப்புன்னு இப்படி கிளம்புறியே, உனக்கு இங்க என்ன பிடிக்கல? எதுக்கு கிளம்புற? யார்கிட்ட கோச்சிட்டு கிளம்புற? யார் பிரச்சனை உனக்கு உண்டு பண்ணாங்க Karthi?
உங்கள் அப்பா தான் பிரச்சனை, போதுமா?
எங்க அப்பாவை பத்தி எல்லாம் தப்பா பேசாத.
உங்கள் அப்பாவை பற்றி நான் தப்பாக பேசல, அவருக்கு என்ன பிடிக்கல.
அவருக்கு உன்னை எதுக்கு பிடிக்கணும்? இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்தா அவருக்கு எப்படி பிடிக்கும்? ஒரு வருஷம் நம்ம பார்த்து பழகிருப்போமா? நீ வான்னு கூப்பிட்டு நான் உன் பேச்ச கேட்கலனா உனக்கு எவ்வளவு கோவம் வருது? 25 வருஷம் எனக்காக எவ்வளவு விஷயத்த பண்ணிருப்பாரு அவரு. அவர் பேச்ச நான் கேட்கலனதும் அவருக்கு எவ்வளவு கோவம் வந்திருக்கணும்.
இங்கே பாரு Raji, நீ புதுசாக அதை பற்றி பேசுறது எனக்கு கஷ்டமா இருக்கு.
நீ புதுசா இப்படி பிஹேவ் பண்றது எனக்கு பிடிக்கவே இல்லை Karthi. பெரியவங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்னு நீ தானே அடிக்கடி சொல்லுவ. இப்ப நீ ஏன் இப்படி எல்லாம் பேசுற? நேத்து என்னதான் ஆச்சு? ஒரே ராத்திரியில இப்படி திடீர்னு மாறிட்டு நீ போறேன்னு சொல்றதுக்கு என்ன காரணம்? ஏதோ ஒரு சூழ்நிலை இவங்களெல்லாம் விட்டுட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்ல, அதை அவங்க பெருந்தன்மையா ஏத்துக்கிறப்போ அவங்களோட நியாயமான கோவத்தை ஏத்துக்கிற மனசு உன்கிட்ட இருக்கணும்.
இங்கே பாரு, நான் கிளம்புறது தான் எல்லாருக்கும் நல்லது. அதுக்கு மேலே வேற எதுவும் கேட்காத.
என்னதான் ஆச்சு உனக்கு? எங்க அப்பா உன்னை ஏதாவது திட்டினாரா? இல்ல கோவத்துல அடிச்சிட்டாரா? இல்ல கத்தி எடுத்து குத்த வந்தாரா? இப்படி ஏதாவது எங்க அப்பா பண்ணியிருந்தாலும் அது நியாயமா தான் இருக்கும். இப்படி ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீ கோச்சிட்டு போறதா இருந்தா போ.
நீ சொன்ன எதுவுமே கிடையாது, இது வேற பிரச்சனை.
என்ன பிரச்சனையா இருக்கும்? எங்க அப்பா தானே உனக்கு பிரச்சனை.
ஆமா, உங்க அப்பா தான் எனக்கு பிரச்சனை. அவர் என்ன பண்ணாரு ஏது பண்ணாருலாம் கேட்காத, அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. ஆனா அவர் தான் பிரச்சனை. ஒழுங்கா என் பேச்சை கேட்டுக்கிட்டு என் கூட வர முடியும்னா வா, இல்லை உனக்கு உங்க அப்பா தான் முக்கியம்னா நீ இங்கேயே இரு.
மாப்பிள்ள, என்ன நீங்க எப்படி எல்லாம் பேசிக்கிட்டு? Raji, நீ மாப்பிள்ளையோட கிளம்புமா. எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். எல்லாரும் எதுலயும் புருஷனை விட்டு கொடுக்க கூடாதுமா.
என்ன தாத்தா சொல்றீங்க? அப்போ எங்க அப்பாவுக்கு இந்த வீட்டுல மதிப்பே கிடையாது அப்படிதானே?
அது இல்லம்மா.
எங்க அப்பாவுக்கு தெரியாம நான் அவனை கட்டிக்கிட்டதுக்கு காரணம் அப்பா வேணாம்லாம் கிடையாது. நம்ம தப்பு பண்ணாலும் அப்பா கிட்ட சொல்லி சமாதானப்படுத்திக்கலாங்கிற நம்பிக்கையில தான். அதுக்காக இப்படி அப்பா வேணுமா நான் வேணுமா இவன் கண்டிஷன் எல்லாம் போட்டா எனக்கு இவன் வேணாம், எங்க அப்பா தான் வேணும்.
Raji விடுமா.
இதான் எங்க அப்பா. எங்க அப்பா இப்படிதான் இருப்பாரு.
பாருங்க எப்படி பேசுறான்னு.
Raji
சும்மா இருங்க பாட்டி. அவனுக்கு எப்ப எங்க அப்பாவும் முக்கியம்னு தோணுதோ அப்பா வரட்டும்.
ஒருவேளை நான் வரவே இல்லைனா?
எங்க அப்பாவுக்கு போனா நான் இந்த வீட்லயே இருந்துடுறேன்.
ஐயோ, இப்படி பேசுறாளே
மாப்பிள்ள, மாப்பிள்ள.
ராசா.
பாட்டி நீங்க சும்மா இருங்க, அவனை கூப்பிடாதீங்க. அவனுக்கு புரியட்டும் எனக்கு எங்க அப்பா எவ்வளவு முக்கியம்னு.